எல்லாருமே நினைப்பாங்க நான் வந்து ரொம்ப ரஃப் டஃப், ஆ இவங்க வந்து டெரர்னு. சத்தியமாக நான் நினச்சேன் இவங்க வந்து சொன்ன போல நான் எதுவும் சொல்லலை. அப்புறம் வசந்த பாலன் சார் கிட்ட கேட்டா கேட்டிருந்தா அவர் வந்து ஏங்க வேற ஆர்டிஸ்ட் கிடைக்கலீங்களா உங்களுக்கு, அவங்க ஒருத்தரை அடிக்கிறதுக்கே இருபது டேக்குவாங்க. எனக்கு எல்லா பர்ஃபார்மன்ஸும் வந்துடும். இந்த அடிக்கிறது, இந்த கத்தி, இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் வைலன்ஸ் பயம், எனக்கு ரொம்ப பிடிக்காது வைலன்ஸு. பட் எனக்கு பண்ணணும்னு ஆசை, அந்த பிளட்டு அதெல்லாம் ஆசை தான். பட் கொஞ்சம் இன்ஹிபிஷன்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. பட் சார் வந்து இல்லை மேடம் நீங்கள் பண்ணுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கை கொடுத்தாரு. பட் ரொம்ப கம்ஃபர்டபுள் ஜோனில் கம்ஃபர்டபுள் ஆர்டிஸ்டோட, ஆஸ் I told you, sonia க்கும் எனக்கும் ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி இருந்தனால அவங்களும் கோஆப்ரேட் பண்ணனால நல்லா வருது. And yeah it's come out well. நேச்சுரலாக இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
ஸ்ட்ரென்த் இருக்கு.
ஆ
சண்டை காட்சியில்.
சண்டேன்னு சொல்ல முடியாது. இது வந்து அதான் நேட்டிவிட்டியில் என்ன பண்ணுவாங்க, சண்டையா போடுவாங்க லேடிஸு, வச்சு சீவிடுவாங்கல்ல, அந்த சீவுறது இருக்கு.
சார், கன்னடத்துல வந்திருக்குல்ல தண்டுப்பாளையம், அதே மாதிரி டிட்டோவா இருக்குமா, இல்லை அதில் சொல்லாத விஷயத்த நீங்கள் சொல்லுவீங்க?
சார். இல்லை சார், தமிழ் வருஷன் வேற.
இல்லை, அவங்களும் தமிழில் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க.
இல்லை, அது அது வேற, இது வேற. இது இந்த வருஷன் வந்து தமிழ்ல இல்லை, தெலுங்குல இல்லை. இது ஒரு தமிழுக்கு ஒரு புது வருஷன்
நாங்க வந்து தெலுங்கு கன்னடால இல்லைங்க, தமிழ்ல தான் இருக்கோம்.
தமிழ்.
இல்லை மேம், அங்கே சொல்லாத ஏதாவது உண்மை சம்பவம் நீங்கள் இங்கே சொல்லியிருக்கீங்க, அது அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ, இருக்கு இருக்கு சார், இருக்கு இருக்கு சார். இது இது கன்னடாவில் வந்திருக்கு படம், தண்டுப்பாளையம் தெலுங்குலையும் வந்திருக்கு. ஆனால் அதுக்கு நான் தான் ப்ரொடியூசரு, தெலுங்கு நான் தான் ப்ரொடியூசரு, கன்னடா நான் தான் ப்ரொடியூசரு. பட் இதில் தண்டுப்பாளையத்துக்கு அதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னா, அங்கே நிறைய விஷயத்துங்களை சொல்ல முடியல. அது மதர் லாங்குவேஜுங்கிறதுனால அங்கே கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி நிறையா. இப்போ எம்எல்ஏ தண்டுப்பாளையம் படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கேஸ் போட்டாங்க. தண்டுப்பாளையம் கேங் போட்டாங்க, இது மாதிரி ஊர்க்கார போட்டாங்க. நான் ரொம்ப ஃபைட் பண்ணி தான் அந்த படம் ரிலீஸ் பண்ணேன். நான் படம் ரிலீஸ் பண்ணுறப்ப அது ரிலீஸ் ஆகுதோ இல்லையோ அப்படிங்கிறது தான் படம் ரிலீஸ் பண்ணேன். அந்த மாதிரி நிறைய இது இருக்குது மதர் லாங்குவேஜுங்கிறதுனால. சரி, இதில் வந்து என்னென்னா, நாம் என்ன படம் எடுத்தாலும் அந்த கேங்கு அதை தான் நினச்சிக்குது. நம்மளை எடுத்து தான், நம்மளை வச்சு தான் படம் எடுக்கிறாங்க, நம்மளை வச்சு தான் படம் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அதனால நாம் இந்த இன்னும் சில விஷயத்தில் ஓப்பனாக சொல்ல முடியாது, அது வேற மாதிரி போய் கடைசி எங்கேயோ டர்ன் ஆகும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரியல் இன்சிடெண்ட்டாக பேஸ்டு தான் சினிமேட்டிக்காக. இது இங்கே வந்து யாரும் ஹர்ட் பண்ணுறதாகட்டும் யாருக்கும் இது பண்ணுறதாகட்டும் அது அது கிடையாது. ஒரு சொசைட்டிக்கு ஒரு நல்ல மெசேஜ். அது சொல்ல போனால் நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிறோம், எதிர் வீட்டில் இருக்கிறோம், எங்கேயும் இருக்குது, எத்தனையோ எவ்வளோ இன்சிடென்ட்ஸ் ஆகுது. இப்போ நம்ம சார் சொன்ன மாதிரி போலீஸ் நிறையா கேர் எடுத்துக்கிறாங்க. அவங்க எவ்வளோ தான் கேர் எடுப்பாங்க? எல்லாருக்கும் ஒருத்தருக்கு ஒரு போலீஸ் செக்யூரிட்டி கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. அதை நம்மளை நாம பாதுகாப்புக்கணும். அதை நாம் விட்டுட்டு எப்பவும் போலீஸை ப்ளேம் பண்ணிட்டு இருந்தால் அதில் ஒரு மீனிங் இல்லை. ஸோ அதை தான் நம்ம சொல்கிறோம். நாம் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருந்தால் நம்மளை இப்போ ஒரு எயிட்டி பர்சன்ட் இந்த விபத்துலேருந்து நம்ம வெளியே வரலாம், ஆபத்துலேருந்து வெளியே வரலாம் அப்படிங்கிறது தான் ஒன்று. சொசைட்டிக்கு ஜாகிரதையாக இருக்கணுங்கிறது. இன்னொன்று இந்த சிஸ்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. நிறைய விஷயங்கள் இருக்குது சார். இது வந்து படம் வந்து சாப்டர் ஒன்றில் எண்ட் ஆகுறது இல்லை. சாப்டர் ஒன்று மேடமில் இருக்கிறது, இது லீடு. இது சாப்டர் டூ தான் படம். ஸோ இதில் ஒன்று க்ரைம் பேஸ்டாக வந்துருக்குறோம். சாப்டர் டூவில் வந்து இன்னும் டெப்த்தாக போகிறோம். அதில் என்ன என்ன ஆச்சு ஆக்சுவலாக அப்படின்னு சொல்லி. இது வந்து உண்மையை சொல்லப்போனால் ஒரு ரிவீல் ஆகாத, சொசைட்டிக்கு தெரியாத ஒரு உண்மை சம்பவங்களை இந்த படத்தில் நான் காமிச்சிருக்கேன்.
ஸோ அதான் இது வந்து ஒரு ரக்கெடான ஒரு ரான கேரக்டர், ஒரு நேட்டிவிட்டி பேஸ்டு. ஸோ இந்த மாதிரி நான் இன்னும் ஸ்க்ரீனில் நானே என்ன பார்த்தது கிடையாது. நான் அஃப்கோர்ஸ் வில்லேஜ் சப்ஜெக்ட் அப்போது மாணிக்கம்லாம் பண்ணேன், பட் ஹீரோயினாக பண்ணியிருக்கேன். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பண்ண படங்கள் கூட வந்து ஒரு நேட்டிவிட்டியான சப்ஜெக்ட் எனக்கு வரல. எனக்கு ரொம்ப ஆசை, நானும் நினைப்பேன் இந்த மாதிரி வந்து, ஏன்னா நம்ம பார்த்து வளர்ந்தது எல்லாமே பாரதிராஜா சார் படங்கள், ராதிகாக்கா, எங்கள் அப்பா, சரத் அண்ணா, இவங்கெல்லாம் நெப்போலியன் சார்லாம் கிழக்கு சீமையிலே அந்த மாதிரிலாம் ரொம்ப ராவான படங்கள் வந்து பாரதிராஜா சார் தான் வந்து அந்த நேட்டிவிட்டியை ரொம்ப அழகாக காட்டுவார். ஸோ அந்த மாதிரி இப்போ படங்கள் வந்து ரொம்ப ரேராக தான் எடுக்கிறாங்க. அண்ட் டு பி ஆனஸ்ட், இந்த மாதிரி ரா படங்கள் எடுக்கிறவங்க ஆர்டிஸ்ட்டுங்களை யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. மேக்ஸிமம் நியூ ஃபேஸஸ்க்கு போகிறாங்க, அதர் லாங்குவேஜ் ஆர்டிஸ்ட்டுக்கு போகிறாங்க. நம்ம தமிழில் இருக்கக்கூடிய ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் வந்து இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கிறது கொஞ்சம் ரேராக தான் இருக்குது. ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படம் எனக்கு வந்தப்போ எனக்கு இது பற்றின பெரிய பேக்ரவுண்டு தெரியல. பட் எனக்கு வந்து டைரக்டர் சார் வந்து எனக்கு ரொம்ப பொறுமையாக உட்காந்து டீட்டெயில்டாக அந்த ஒரு பேஷன் தெரிஞ்சுது. நம்ம ஒருத்தவங்க கூட ஒர்க் பண்ணும் போது அவங்க வந்து எந்த அளவுக்கு அது மேலே வந்து ஒரு நம்பிக்கை வச்சுருக்காங்க, அவங்க ப்ராடக்ட் மேலே, ப்ராஜெக்ட் மேலே அப்படிங்கிறது நம்ம பேசும்போதே தெரிஞ்சுக்கலாம். அந்த ஒரு பேஷன். அண்ட் இன்னொன்று வந்து அவர் பேசும்போதே வந்து அந்த மேக்கிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப டீட்டெயில்டாக வந்து அவர் பேசும்போது எனக்கு டெக்னிக்கலாக ரொம்ப நல்லா வரும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்தது. ஒரு சில ரெஃபரன்சஸ் காமிச்சாங்க அந்த கெட்டப்புக்கு அந்த மாதிரி. அது பார்த்தப்போ அந்த ஒரு சிட்டிங் பொசிஷன் இருக்கட்டும், இதெல்லாம் ரொம்ப எனக்கு உண்மையாக ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். அதாவது ஒரு ஒரு முக்கியமான கேரக்டர், ஃபுல் லென்த் இல்லை, என்னோட போர்ஷன் வந்து எனக்கு கண்டிப்பாக அது முக்கியமாக இருக்கும். ஸோ அதில் வந்து வைலன்ஸ் நிறைய இருக்குது. நான் எனக்கு வந்து நான் நினச்சிட்டு நான் எல்லாருமே நினைப்பாங்க நான் வந்து ரொம்ப ரஃப் டஃப், ஆ இவங்க வந்து டெரர்னு. சத்தியமாக நான் நினச்சேன் இவங்க வந்து சொன்ன போல நான் எதுவும் சொல்லலை. அப்புறம் வசந்த பாலன் சார் கிட்ட கேட்டா கேட்டிருந்தா அவர் வந்து ஏங்க வேற ஆர்டிஸ்ட் கிடைக்கலீங்களா உங்களுக்கு, அவங்க ஒருத்தரை அடிக்கிறதுக்கே இருபது டேக்குவாங்க. எனக்கு எல்லா பர்ஃபார்மன்ஸும் வந்துடும். இந்த அடிக்கிறது, இந்த கத்தி, இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் வைலன்ஸ் பயம், எனக்கு ரொம்ப பிடிக்காது வைலன்ஸு. பட் எனக்கு பண்ணணும்னு ஆசை, அந்த பிளட்டு அதெல்லாம் ஆசை தான். பட் கொஞ்சம் இன்ஹிபிஷன்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. பட் சார் வந்து இல்லை மேடம் நீங்கள் பண்ணுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கை கொடுத்தாரு. பட் ரொம்ப கம்ஃபர்டபுள் ஜோனில் கம்ஃபர்டபுள் ஆர்டிஸ்டோட As I told you, sonia க்கும் எனக்கும் ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி இருந்தனால, அவங்களும் கோஆப்ரேட் பண்ணனால நல்லா வருது. And yeah, it's come out well. நேச்சுரலாக இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
ஸ்ட்ரென்த் இருக்கு.
ஆ,
சண்டை காட்சிலாம் இருக்கு.
சண்டேன்னு சொல்ல முடியாது. இது வந்து அதான் நேட்டிவிட்டியில் என்ன பண்ணுவாங்க, சண்டையா போடுவாங்க லேடிஸு, வச்சு சீவிடுவாங்கல்ல, அந்த சீவுறது இருக்கு. எல்லாருக்கும் வணக்கம், ரொம்ப நன்றி வந்ததுக்கு. சார் சொன்ன மாதிரி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்கிரிப்டு லைன் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, புதுசாக இருந்தது. ஸோ யூஸ்வலாக க்ரைம் த்ரில்லர்னும் போது எந்த விஷயத்துக்கு க்ரைம் பண்ணுறாங்க அப்படின்றது தான் வந்து ஒரு கண்டென்ட் பேஸ்டாக இருக்கும். சொன்ன மாதிரி வந்து இன்னைக்கு கண்டென்ட் தான் ஹீரோ. மக்கள் வந்து தியேட்டருக்கு பார்க்குறதும் சரி, அது ஓடிடியில் பார்க்குறதும் சரி, அந்த தூண்டி விடுறதுங்கிறது வந்து வேர்ட் ஆஃப் மவுத் பப்ளிசிட்டி தான். நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் தான். இதில் வந்து காம்ப்ரமைஸே இவங்க வந்து ப்ரொடக்ஷன் வேல்யூவில் கண்டிப்பாக பண்ணலை. ரொம்ப பிரம்மாண்டமாக ஒரு மிகப்பெரிய ஒரு படத்துக்கு என்ன டெக்னிக்கல் கொடுக்கணுமோ அதுக்கான எல்லா விதமும் ப்ரொடியூசர் சைடில் வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. எனக்கே பார்க்கும்போது, ஏன்னா எல்லா படங்களும் இந்த மாதிரி எடுக்கிறது கிடையாது, depending on the size. But இவங்க வந்து ஒரு ரொம்ப அதை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி எல்லாருக்குமே வந்து கரெக்டாக பண்ணுறாங்கன்னு தான் தோணுச்சு. கண்டென்ட் வைஸ்ன்னு பார்க்கும்போது அது அவர் சொன்ன மாதிரி வந்து கொஞ்சம் இது வரைக்கும் நான் பண்ணாத ஒரு ஜானரு. ஏன்னா எனக்கே வந்து இந்த படம் வந்து பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப எக்ஸைட் ஆனுச்சு. ஒரு விஷயம் கொஞ்சம் தயக்கம் இருந்தது காரணம் வந்து இதெல்லாம் நம்மளால பண்ண முடியுமா அப்படி அப்படி ஒரு விஷயம்தான். ஸோ என்ன எப்படி சொல்கிறது, இது இது வரைக்கும் நான் இந்த மாதிரி கண்டென்ட் பண்ணதில்லை. When it comes to எப்படி சொல்கிறது, ரொம்ப ராவான ஒரு மேக்கிங், பாஷா, அதை வந்து மேட்டர் ஆஃப் ஃபேக்டாக இல்லாமல் எது உள்ளபடி உள்ளது அப்படியே காட்டு காட்டியிருக்காங்க, ரொம்ப ராவாக நேட்டிவிட்டியோட. ஸோ இது வரைக்கும் நான் பண்ண கேரக்டர்ஸ் வந்து நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கேன். அதில் வந்து ஒரு நேட்டிவிட்டி சப்ஜெக்டில் ஒரு ரொம்ப ரா ஒன்று பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாளாகவே இருந்தது. பட் அதுக்கான வாய்ப்பு சரியாக அமையல. எல்லாமே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ரோல்ஸ் வந்தது. போலீஸு, அது இது, லாயரு, டாக்டரு, ஒய்ஃபு எல்லாமே வந்தது. பட் இந்த மாதிரி ஒரு ராவான ஒரு இது வரல. ஸோ வித்தவுட் மேக்கப், ரொம்ப you know அந்த கிளாமர் போர்ஷன்ட்டுங்கிறது சுத்தமாக இல்லாமல் ஜஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் அந்த சீனோட மேக்கிங், அந்த ஒரு இதில் தான் நம்ம இந்த படம் பண்ணுறோம். அண்ட் sonia அண்ட் மீ சொல் சொல்லப்போனால் sonia நாங்கள் பர்சனலாகவே நல்ல ஃப்ரெண்ட்ஸு. நாங்கள் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கல. பட் காம்பினேஷனே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷனாக இருந்துச்சு எனக்கு. And I should appreciate many artist வந்து இன்றைக்கி சினிமாவை பொறுத்த வரைக்கும் நான் பர்சனலாக சொல்கிறேன், நிறைய ஃபீமேல் ஆர்டிஸ்டே சேர்ந்து நடிக்கிறது அப்படின்னும் போது ஈக்குவல் கேரக்டர் இருக்குமா, ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்குமா, அவங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி நிறைய ஈகோ இருக்குது, நிறைய பிரச்சனை. நானே ஒரு ரெண்டு மூணு கதை வந்து வேறு ஆர்டிஸ்ட்டுக்கு போய் அவங்க வந்து ஒரு மாதிரி தயங்கி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அது அன்ப்ரொஃபஷ்னல் ஆக்சுவலி. எனக்கு வந்து எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்டாக இருந்தாலும் என்கிட்ட வந்து நீங்கள் அவங்களோட பண்ணுறீங்களான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை சேலஞ்சாக எடுத்து தான் நான் பண்ணணும்னு நினைப்பேன். அந்த விதத்தில் நானும் வந்து I was very happy that Sonia is on board. And Sonia வும் வந்து very sweet of we have a good working relationship, ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக வித்தியாசமாக இருக்கும் உங்களுக்கு பார்க்க. நான் sonia வந்து Sonia வா இந்த மாதிரி கேரக்டராக நினச்சேன், பட் ரொம்ப நல்லா, ஏன்னா அவங்க ரொம்ப சாஃப்டாக அப்படி தான் நான் பார்த்துருக்கேன். பட் இதில் வந்து நிஜமாக நல்லாவே ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. So I think on the whole sir எல்லாம் கூட ஒரு பயங்கரமான ரோல் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப ஆத்தென்டிக்காக இருக்கும். சினிமாவில் திணிச்ச மாதிரி ஆர்டிஸ்ட்டை கொண்டு வந்து சும்மா அங்கே நிற்க வச்ச மாதிரி இல்லாமல் எல்லாருமே அந்த கேரக்டரைசேஷனோட நல்லாவே பிளெண்ட் ஆகி நல்லா வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பொறுத்திருந்து பார்க்கணும். I hope நீங்கள் இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் நல்லபடியாக சேர்த்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டான எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக. நான் இந்த மாதிரி பண்ணதில்லை. Sonia வும் I don't think she's done anything like this.